இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களில் 20,000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த சிவன், அவரோட வாழ்க்கை வரலாறு, அப்புறம் குமரிக்கண்டத்தில் வாழ்ந்த விலங்கான யாழி, அந்த விலங்கு எப்படி அழிஞ்சுதுங்கிற வரலாறு, அப்புறம் 11,000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த முருகன், குமரிக்கண்ட அழிவு, தென்னிலங்கையில் முருகன் வழிவந்த மக்களோட குடியேற்றம், இவைகளையெல்லாம் பார்த்தோம். முருகன் வாழ்ந்த காலத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 2500 வருஷம் கழித்து தமிழகத்தில் பிறந்த விண்ணை முட்டுற அளவுக்கு புகழ் கொண்டவர் தான் ராவணன். பல தமிழர்களுக்கு ராவணன் பற்றின உண்மை வரலாறு தெரியல. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் Raavanan aagiya naan. Raavanan அப்படின்னு உடனே நிறைய பேருக்கு ஞாபகம் வர்ற விஷயம் என்னன்னா, அவர் ஒரு அரக்கன், அரக்கர் குலத்தை சேர்ந்தவர். அவர் ராமனோட மனைவியான சீதையை தூக்கிட்டு வந்துட்டார். அதனால ராமாயண போர் நடந்துச்சு. இதெல்லாம் தான். ஆனால் உண்மையான ராவணன் வரலாறு வேற. ஆமாம், ராவணனோட உண்மையான வரலாறு அப்படிங்கிறது வேற தான். மேம்போக்கா பல கட்டுக்கதைகளை சொருகி அவரோட உண்மையான வரலாறை மறைச்சி வச்சுருக்காங்க. அப்போது உண்மையான வரலாறு என்ன, அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உண்மையான வரலாறுகளை அங்கங்கே மாற்றி தான் கட்டுக்கதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் தெளிவாக நம்ம இந்த கட்டுக்கதைகளை கட்டுடைக்கும் போது உண்மையான வரலாறு எளிமையாக நமக்கு கிடச்சிரும். சரி, ராவணன் பற்றின வரலாறை பார்க்கலாம். இப்போது நம்ம வாழுற 2025 இருந்து கிட்டத்தட்ட 8500 வருஷத்துக்கு முன்னாடி இலங்கையை குபேரன் அப்படிங்கிற அரசன் ஆண்டு வந்தார். குபேரன் மிகப்பெரிய வளம் கொண்ட செழிப்பான இலங்கை பகுதியை ஆண்டு வந்த ஒரு தமிழ் மன்னன். அதனால தான் தமிழ் மக்கள் இப்போதும் செல்வ செழிப்புக்கான கடவுளாக குபேரனை வழிபட்டு வர்றாங்க. அந்த காலகட்டத்தில் கண்டி மலைப்பகுதிகளில் இயக்கர் அப்படிங்கிற தமிழ் குடியில் பிறந்தவர் தான் ராவணன். தமிழகத்தில் எப்படி பாண்டியரும் சோழரும் போர் செஞ்சுக்கிட்டாங்களோ அந்த மாதிரி தமிழ் குடியை சேர்ந்த குபேரனும் ராவணனும் போர் செய்கிறாங்க. இந்த போரில் ராவணன் வெற்றி அடைஞ்சு ஆட்சியை அமைக்கிறாரு. ராவணன் ஆட்சியில் தமிழகம் வளர்ச்சியோட உச்சத்துக்கு, அதாவது மருத்துவம், வணிகம், அறிவியல்னு அனைத்து துறைகள்லையும் சிறப்பாக இருந்த காலகட்டம் அது. சொல்லப்போனால் அமெரிக்காவை இப்போ உலக நாடுகள் எப்படி பார்க்குது? கிட்டத்தட்ட அனைத்து புது கண்டுபிடிப்புகள், நாசா விண்ணாராய்ச்சி, தொழில்துறை வளர்ச்சின்னு இப்போ அமெரிக்காவை நம்ம எப்படி பார்க்குறோம்? அந்த அளவுக்கு ராவணன் காலகட்டத்தில் உலகத்தில் அனைத்து துறைகள்லையும் சிறந்த இடமா அனைத்து நாட்டு மக்களும் ஆச்சரியத்தோட வியந்து பார்க்குற அளவுக்கு தமிழர்கள் வாழ்ந்த நாடு இருந்துச்சு. அப்பேற்பட்ட நாடாக தமிழர்கள் உயர்ந்த நிலையில் வாழ ராவணன் நாட்டை உருவாக்கி வச்சிருந்தாரு. அதனால தான் எவ்வளவோ நாடகம், படம், நிகழ்ச்சின்னு ராமன் ராமன்னு வடக்கணுங்களும் அதை தமிழ்நாட்டுக்குள்ளே புகுத்துற துரோகிகளும் இருந்தாலும் கிட்டத்தட்ட அனைத்து தமிழர்களுக்கும் ராவணன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளை அறியாமல் உடம்புல ஒரு சிலிர்ப்பும், ச்சே ராவணன் நல்லவன்டா, அவன் எங்கால்ரா, தமிழன்டா எங்காள் ராவணன் அப்படிங்கிற ஒரு பெருமிதம் நமக்குள்ளே வருது. ஏன்னா ராவணன் அனைத்து தமிழனோடையும் ஒன்றுக்குள்ள ஒன்றா ரத்தத்தோட ரத்தமாக இருக்கார். ராவணனோட குடும்பம்னு எடுத்துக்கிட்டா ராவணனோட மாமன், அதாவது ராவணனோட மனைவியோட தந்தையான மாயன், ராவணனோட மனைவி மண்டோதரி, ராவணனோட 2 தம்பிகள் கும்பகர்ணன், விபீடணன், அப்புறம் ராவணனோட மகன் இந்திரன், இவங்க தான். அப்போது ராவணனுக்கு ஒரு தங்கச்சி இருந்துச்சேன்னு கேட்டால் இல்லை, இல்லவே இல்லை. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ராவணன் மிகச்சிறப்பாக தமிழகத்தை ஆண்டு வந்தார். அவரோட நல்ல மனசையும் ஆட்சி திறமையும் பார்த்து அவருக்காக தங்களோட உயிரை கூட மக்கள் முன் வந்து தருவாங்க. அப்படி ராவணனையே தங்களோட உயிராக மக்கள் நினச்சிருந்தாங்க. ராவணன் மலையில் வாழ்ந்த ஒரு தமிழ் குடியை சேர்ந்தவர்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். பொதுவாக மலைகளில் வாழ்ந்த மக்களுக்கும் தரைப்பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கும் இயல்பாகவே சில விஷயம் வாழும் முறைன்னு நிறைய முரண் இருக்கும். அதனால் இவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வர்றது அவ்வப்போது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ராவணன் குபேரனை போரில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் கண்டி மலை பகுதிகளில் இருந்து தன்னோட புது தலைநகராக ஆட்சி அமைச்ச இடம்தான் யாழ்ப்பாணம். தஞ்சாவூரை தலைநகராக இருந்த காலகட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக ராஜேந்திர சோழன் எப்படி மாற்றினாரோ அதே மாதிரி தான் கண்டிமலை பகுதிகளை தலைநகராக கொண்டிருந்த ராவணன் அங்கேருந்து யாழ்ப்பாணத்தை புதிய தலைநகராக மாற்றுறாரு. போன வீடியோவில் சொன்ன முருகன் காலகட்டத்தில் குமரிக்கண்ட அழிவுக்கு அப்புறம் முருகன் வழிவந்த மக்கள் தென்னிலங்கையில் தரையில் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கும் மலையில் வாழ்ந்த வம்சாவளியான ராவணன் வழிவந்த மக்களுக்கும் இயல்பாகவே சில முரண் இருந்துச்சு. இருந்தாலும் இரண்டு தரப்பு மக்களும் சந்தோஷமாக தான் இலங்கையில் வாழ்ந்து வந்தாங்க. ராவணன் மருத்துவம், அறிவியல் கண்டுபிடிப்பு, விண்ணாராய்ச்சின்னு அனைத்து துறையிலையும் தலை சிறந்த ஒரு நபராக இருந்தார். ராவணனும் அவருடைய மகனான இந்திரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல சிறந்த கண்டுபிடிப்புகளை தமிழ் மக்களுக்காக கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. அவங்க கண்டுபிடிச்சதுலேயே ஒரு தலை சிறந்த கண்டுபிடிப்புனா ராவணனும் அவர் மகனான இந்திரன் இந்த இரட்டையர்களும் சேர்ந்து கண்டுபிடிச்ச வானத்தில் பறக்கிற விமானம் தான். அதாவது முதல்ல விமானத்தை கண்டுபிடிச்சதுங்கிறது ரைட் சகோதரர்கள்ங்கிற இரட்டையர்கள் கிடையாது, ராவணன் இந்திரன்கிற இரட்டையர்கள் தான். இந்த ராவணனோட விமானம் பற்றி நீங்கள் பல பேர் அறிஞ்ச விடயம்தான். பல சிற்பங்கள் கூட ராவணன் விமானத்தை ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் அதை பார்த்துருக்கலாம், இல்லைனா சில பேர் அதை பார்க்காம கூட இருந்திருக்கலாம். இதோ உங்களுக்காக நான் அதை காட்டுறேன், நல்லா பாருங்கள். ராவணன் எப்படி விமானத்தை ஆப்ரேட் பண்ணி ஓட்டுனாரு அப்படிங்கிறதுக்கான சிற்பம் தான் இது. இப்படி தலை சிறந்து விளங்குன அவங்க பல கண்டுபிடிப்புகளையும் பல துறைகளையும் உச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க. ராவணனோட மகனான இந்திரன் ஓகம் செஞ்சு பல அபரிவிதமான சக்திகளை பெற்றாரு. அதாவது காற்றுல எழும்பி பறக்கிற அட்டம சித்தி போன்றவைகள் தான் அது. இதை அறிவியல் பூர்வமாக சொல்லணும்னா மனிதன் பூமியோட பாசிட்டிவ் நெகட்டிவ் மேக்னெட்டிக் ஃபோர்ஸுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட உடம்போட காந்தப்புலத்தை மாற்றுறது மூலமாக பூமி தரையை விட்டு காற்றுல மேலெழும்ப முடியுங்கிற அடிப்படை தத்துவம் மூலமாக இது செயல்படுத்த முடியும். இது ஒரு சிம்பிளான சமன்பாட்டு அறிவியல் அறிவை வச்சு செயல்படுற ஒரு சாதாரண விடயம். ஆனால் இதை கற்று அதில் தேர்ச்சி பெற்றால் பார்க்குற எல்லாத்துக்கும் அது அசாதாரணமான விடயமாக தெரியும். அடுத்து ராவணனோட மனைவியோட பெயர் மண்டோதரி. அவங்களுக்கு ஏன் இப்படி பெயர் வந்துச்சுன்னா, வண்டு ஓதுற மாதிரி எப்பவும் சிவனை நினச்சி தன்னோட புலமையில் பாடல் பாடி மந்திரம் ஓதுவாங்க. அது பார்க்க வண்டு ஓதுற மாதிரி இருக்குதுங்கிறதுனால இவங்களுக்கு மண்டோதரி அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. அவங்களுக்கு இருக்க இன்னொரு பெயர் தான் வண்டார் குழலி. அதாவது சிவனை போற்றி பாடுற மந்திரம் இவங்க முணுமுணுத்து பாடுறதை பார்க்கும்போது வண்டு சத்தம் போடுறதை குறிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னொரு பெயர் தான் இவங்களுக்கு வண்டார் குழலி அப்படின்னு வந்துச்சு. இன்னொரு விடயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். ராவணனோட மகனான இந்திரனுக்கு ஏன் இந்த பெயர் வந்துச்சுன்னா, 5 பஞ்சபூதங்களான நீர், நெருப்பு, காற்று, நிலம், ஆகாயம்ங்கிற 5 சக்திகளையும் அவர் எப்படி கட்டுப்படுத்துறதுங்கிறத ஓகம் செஞ்சு கற்றுக்கிட்டாரு. அதனால தான் அவரோட பேர் ஐந்திரன்னு அழைக்கப்பட்டுச்சு. அதுதான் பிற்காலத்தில் மருவி இந்திரன்னு ஆகிருச்சு. விமானம் போன்ற விடயங்களை உருவாக்கணும்னா அதுக்கு மெஷின்ஸு தேவை. அந்த மெஷின்ஸையும் அதோட மெக்கானிசத்தையும் அந்த காலகட்டத்திலேயே உருவாக்குனது இந்திரன் தான். அதனால தான் மெஷின்ஸை நம்ம மொழியில் நம்ம இந்திரனோட பெயராலேயே எந்திரம் அப்படின்னு அழைக்கிறோம். அந்த காலத்தில் அவர் அனைத்து தமிழ் மக்களுக்கும் சின்ன வயசுல இருந்தே ஓகம் செஞ்சு எப்படி அபரிவிதமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை பெறுறதுங்கிற பள்ளி, அதாவது ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். சைனாவில் சாவ்லின் டெம்பிள் அப்படிங்கிறத வச்சு சின்ன குழந்தைகள்லேருந்து அவங்களுக்கு தற்காப்பு கலை, ஒழுக்கம் இதையெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்கூல். அப்படி இந்திரன் நடத்தின ஸ்கூல், அதாவது பள்ளிக்கு ஐந்திர பள்ளி அப்படின்னு பெயர். அடுத்து ராவணனோட தம்பியான கும்பகர்ணன். இவரை பற்றி கட்டுக்கதை எப்படி எழுதி வச்சுருக்காங்கன்னா, இவர் 6 மாதம் தூங்குவார், அப்புறம் எழுந்து நல்லா சாப்பிடுவார், அதனால தான் இவர் மிகப்பெரிய உடலோடு இருப்பாருங்கிற மாதிரி கதை எழுதி வச்சுட்டாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, இவர் ஓகம் செஞ்சு தன்னோட மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி, அதாவது உடல் கூறுகள் எப்படி இயங்குதுங்கிறத கற்றுக்கிட்டு தன்னோட உடல் வளர்ச்சியை தூண்டுற ஹார்மோனை இயற்கையாகவே ஓகத்து மூலம் அதிகப்படுத்தி கிட்டத்தட்ட 8 அடிக்கு மேலே உயரம் இருக்கிற மனிதனாக மாறினார். இப்படி செய்கிற ஓக முறைக்கு அட்டமா சித்திகளில் மகிமம் அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாமல் உலக மக்களுக்கு அவர் கொடுத்த அற்புதமான விடயத்தை நம்ம எல்லோரும் இன்னும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம கும்பகர்ணனை பார்த்து கற்றுக்கிட்ட விடயம்தான் வணக்கமும் நன்றியும். வணக்கமும் நன்றியுமா? அது எப்படி? அதாவது நம்ம வணங்கும் போது கைகளை கூப்பி வச்சு கும்பிடுறோமே இந்த கைமொழி, இதை கண்டுபிடிச்சது கும்பகர்ணன் தான். அதனால தான் இவருக்கு கும்பகர்ணன்னு பெயர். அதாவது கும்ப மாதிரி கரங்களை உடையவன்னு அதுக்கு பொருள். இந்த வழக்கத்தை இவர் உருவாக்குனனால தான் வரலாறுல அதை தக்க வைக்கிறதுக்காக நம்ம இன்னும் இவரை கும்பகர்ணன் அப்படின்னு அழைக்கிறோம். தமிழினத்தில் ஒருத்தர் துரோகம் மட்டும் செஞ்சால் எப்பவும் தமிழன் அவங்கள மன்னிக்கவே மாட்டான். அதுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டுனா விபீடணன், அதாவது ராவணனோட இரண்டாவது தம்பி. அவன் செஞ்ச துரோகத்தினால ராவணன் குடும்பத்துக்கோ அப்போ வாழ்ந்த நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்க தமிழர்களுக்கு கூட பிடிக்காத ஒரு நபர்னா ராவணனோட இரண்டாவது தம்பியான விபீடணன் தான். சரி, இந்த வீடியோவில் ராவணன் மற்றும் அவரோட குடும்பத்தினர் யாரு, ராவணன் எப்படி யாழ்ப்பாணத்தில் ஆட்சி அமைச்சாரு அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ராவணன் செய்த போர், ராமன் யாரு, சீதை யாரு, இந்த மாதிரியான விடயங்களை தெரிஞ்சுக்கலாம். ராவணன் பற்றின இந்த வீடியோவெல்லாம் முடியும் போது ராவணனை பற்றின பல உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க Raavanan aagiya naan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போதான் இந்த வீடியோ பல பேரை போய் சேரும். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின உங்களோட எண்ணங்களை கமெண்டில் பண்ணுங்கள்.